அளப்பரிய ஆசீர்வாதங்களால் நித்தமும் எம்மை நிரப்புகின்ற வான்படைகளின் ஆண்டவரே, உம்மை நம்பும் மானிடர் யாவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்பர் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். பரிசுத்தராம் ஆண்டவரே, உமக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட ஞாயிற்றுக்கிழமையாம் இன்று உமது சந்நிதியை தேடி வராமல் உமக்கு நன்றி சொல்ல மறந்து இருந்து விடுகிற மனிதர்களுக்காக ஜெபிக்கின்றோம். கிருபையின் ஆண்டவரே, வாழ்க்கையில் எல்லாம் நன்றாய் போய்க் கொண்டிருக்கும் வரை கடவுளாகிய உம்மையும் உம் ஆன்மீக காரியங்களிலும் அறவே ஆர்வம் காட்டாமல் இருந்துவிட்டு துன்பமும் ஆபத்தும் வரும் போது மட்டும் ஆண்டவரே ஆண்டவரே என்று புலம்புவதால் எந்த பலனும் வராது என்ற உண்மையை உமது நற்செய்தியின் வாயிலாக எடுத்துரைக்கிறீர். ஜீவனுள்ள தகப்பனே, இறை தேடும் காலத்திலேயே இறைவனையும் தேடுவோம் என்ற எமது பெரியவர்களின் வாக்கு இவர்களுடைய காதுகளில் ஒலிக்கட்டும். இவர்கள் உரிய நேரத்தில் மனமாற்றம் பெற்று பரிபூரண ஆசீரை இவர்களும் இவர்களுடைய குடும்பத்தினரும் நிறைவாக பெற்றுக்கொள்வார்களாக. ஆமேன்.